பொண்ணுருவி
இங்க பொண்ணு ஊருக்கல வெளி ஊருக்கல
என்ன என்றுமே பேசாமல் இருந்து இன்று அழைக்கிறேன், வார்த்தையே இல்லையே. சரி, அவ பேசினா எனக்கு என்ன, பேசாமல் போய்விட்டா எனக்கு என்ன? நாம் வந்த விஷயத்தை சொல்லுவோம், பிறகு பேசுகின்றாரா இல்லையா என்று பார்க்கலாம். உன்னை அழைத்த எந்த எண்ணமதனை சொல்வே. என்னை பேதகமாய் எண்ணி நீ வாதடலாகுமா பெண்ணரா கண்ணே பொன்னுருவி, உன்னை மாலை சூடிய மணவாளன் இங்கே தெரு வாயற்படியிலே நின்று கொண்டு பெண்ணே என்றும் கண்ணே என்றும் அழைக்கின்றேன். நீயோ பேசாமல் இருக்கிறாய். தொட்டு தாலி கட்டிய கணவனிடத்திலே ஒரு கற்புடைய பெண் பேசாமல் இருப்பது நியாயமாகுமா கண்ணி? நான் ஏன் உன்னை அழைக்கிறேன் தெரியுமா? மன்னதுரியோதனா மகாராஜன் தனக்கு பெண்ணரசே அந்த மட்டியை வர இன்று நான் அட்டி இல்லாமல் கொள்வே கண்மணி. ஏ கண்ணே பொன்னுருவி, என் அருமை தம்பி துரியனுக்காக வரிந்து மட்டிகள் என்று சொல்லக்கூடிய அந்த பஞ்ச பாண்டவரோடு நானோ யுத்தகனம் போகிறேன். கண்ணி, நீயோ பேச மறுக்கிறாய். ஆனால் நான் குருட்சேத்திர பூமிக்கு போக வேண்டிய காலம் அது எந்த நேரம் தெரியுமா? அருணனுதயா முன்னே நான் அமருக்கு போக வேண்டும். பெண்ணாரா அன்பா பேசி தாம்பூலம் அதென்ப எனக்கு அளிப்பா கண்மணி. ஏ கண்ணே பொன்னுருவி, அருணன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உதயாத முன்னமே அமர்கலம் என்று சொல்லக்கூடிய குருஷேத்திரம் போக வேண்டும். கண்ணி, அன்பான ஒரு வார்த்தை பேசி நாதா சென்று வாருங்கள் என்று சொல்வாய் என்றல்லவா நானோ உன்னோடு மல்லாடி கொண்டிருக்கிறேன், நீயோ பேச மறுக்கிறாய். இப்படி நீ பேசாமல் இருப்பது எந்த நாளிலே இருந்து தெரியுமா? மாலையிட்ட நாள் முதல் மர்மம் செய்யத்தகாது. மகிழ்ந்து வார்த்தைகள் ஆடி உன் மலர்கள் தான் புறந்தாடி கண்மணி. இன்று பதினேழாம் நாயுதம் பதினேழாம் நாள் யுத்தம் அந்த பார்த்திபன் தனகேளிக்க எனக்கு விதி வந்து நேர்ந்ததாலே வேந்த நான் உன்பால் வந்தேன். என் விதி பயன் தன்னை அந்த அந்த வேதனு அறிய மாட்டான்.
தன்னை எந்த வேந்தர்களும் அறிய மாட்டார்.
மதி முகமுடைய கண்ணே அடி மங்கையே திறந்தாவா கேளாயடி பொன்னுருவி நாயகமே, இன்று விதியின் வசத்தினாலே என் தம்பி துரியனுக்காக பரிந்து நானோ சண்டைக்கு போகிறேன். பதினேழாம் நாள் யுத்தம், என் சபதம் நிறைவேற வேண்டும். உன் முத்தான வாய் திறந்து சத்தான வார்த்தையாக நாதா சென்று வாருங்கள் என்று ஒரு நல்ல வார்த்தை சொல்லுவாய் என்றல்லவா நானோ இப்படி உன்னோடு வாதாடி கொண்டிருக்கிறேன். இனியும் மௌனம் சாதிக்காதே, தாம்பரம் தருவாய் கண்ணே.
வருங்கு என் முன்னே நின்று வரனுக்கு வருவதாக அவர் தெளிவுடன் எடுத்து சொன்ன அறிந்து சந்தோஷமாக அளிக்கின்றேன் கைத்தா போல. கேரடி சுந்தரவழியான தோழி பெண்களே, வாயப்படி முன்பதாக நின்று தானே திறக்க வேண்டும், தாம்பூலம் தர வேண்டும் என்று கேட்கிறார் அல்லவா?
சொல்லுங்கள் அம்மா. ஆமாம்.
அவர் எப்படி பிறந்தார், அவர் தாய் தந்தை யார், அவர் பிறப்பின் ரகசியத்தை தெல்லம் தெளிவாக எனக்கு எடுத்து சொன்னால் இந்த வெண்திரையை திறந்து நான் கைத்தாம் தருவதற்கு தடை ஒன்றுமில்லை.
யார்
சொல்ல சொல்கிறேன் தோழி பெண்களே.
கேட்டீங்களா மகாராஜா?
நான்.